அஸ்லாம் வலைக்கம் ஹாய் எவ்ரிவான் எந்த தொ ஸ்பெஷல் ரெசிபி மக்களுக்கு சும்மே இஷ்டம் அவரை பொழுது அதேபோல் ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது சிக்கன் பிரெட் பாக்கெட் ரெசிபி എങ്ങനെ ஆக்கிறேன்ட்டு நோக்க சும்மே தாக்கா இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நான் ஒரு பானுக்கு பேனுக்கு ஃபோர் டேபிள் ஸ்பூன் தரம் ஆயில் பித்தியோ ப்ளீஸ் எல்லோரும் நீ வீடியோ ஸ்கிப் ஆக்கான்ட்டு லாஸ்ட்டு தொலை நோக்கறோம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தர சாப்பாக்கி வச்சு கார்லிக் இட்டோ நே போல ஃப்ரெஷ் ஆக்கி திடோம் கார்லிக் ரெ இதில் ஆயில் நல்லாய் ஃபிரை ஆக்கோன கரெக்டை இதே ரோஸ் மல் போண்டோ இதே போல ஃப்ரை ஆக்கிட்டு இடம் நல்ல சூப்பர் அண்ட் டேஸ்டி ஆய ரெசிபி இது நல்லா அடிபுலி ஐத்தி எல்லாரும் மஸ்ட் ஐத்து ட்ரை ஆக்கோரு ಉಡ ನೋಕ್ಕು ಫ್ರೈ ಆಯಿರು ಇದಕ್ಕೆ ಇಪ್ಪ ನಾನು ಜನ್ ನೀರುಳ್ಳಿ ಚಾಪ್ ಆಗಿ ತಿಟ್ಟವು ಇದೇಪ ನಲ್ಲ ಇದ್ರು ತಿಡಣ ತೆಲ್ ಫ್ರೈ ಆಕಿ ತಟ್ಕಣ ಈ ಆನಿಯ ರೋಸ್ ಪೂಂಡೆ ತೋಲು ತು ಫ್ರೈ ಆಕಿ ಎತ್ತೇ ಮೈಯಾವು ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ഒരു ടീസ്പൂൻ്റെ ജിഞ്ചർ ഗർലിക് പേസ്റ്റ് ഇടറും ഇതിൽ സ്മെൽ പോണ്ട് തോളും ഇതേപോലെ മിക്സ് ആക്കി തയ്ക്കണു സുമോ ഈസിയായി ഒരു റെസിപ്പി എല്ലാവരും ഒർക്ക് ഇതിൽ ട്രൈ ആക്കും അതേപോലെ നിങ്ങളുടെ ഫീഡ്പേക്കറ കമൻ്റിൽ ചെല്ലറും നെക്സ്റ്റ് ഇത് ടേസ്റ്റ് വിനയത്തര ഉപ്പിടണം അതേപോലെവിടെ ഒരു കാൽ കപ്പ ചോപ്പാക്കി വെച്ച കാരട്ടും ಒಂದು ಹಾಫ್ ಕಪ್ರ ಥರ ಚಾಪ್ ಹಾಕಿ ಬಿಚ್ಚಿ ಕ್ಯಾಬೇಜ್ ಇಡೋನು ಇದ್ರೆ ಮರಕೈದೇ ಪಲ್ ತೆಲ್ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತೆಡ್ಕೊಡು ಪ್ಲೀಸ್ ಯಾರಲ್ಲ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕಿಯೋಲ್ಲಾರ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕ್ಕೊರು ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ತೆಲು ಮಸಾಲೆ ಪೊಡಿ ಇಡಿಕೊಂಡು ಒಂದು ಹಾಫ್ ಟೀ ಸ್ಪೂನ್ರ ಥರ ಟರ್ಮರಿಕ್ ಪೌಡರ್ ஹாஃப் red ரெட் சில்லி பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் black pepper பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர் இதெல்லாம் இட்டு திறக்க நல்ல இருக்க மிக்ஸ் ஆக்கி தடுக்கணும் ப்ளீஸ் எல்லாரும் நீ வீடியோ ஸ்கிப் ஆகான்ட்டு லாஸ்ட்டு தொழில் நோக்குறோம் ப்ளீஸ் நீங்கள் ரிக்வெஸ்ட் நண்டு இதுக்கு இப்போ நான் ஒரு டீஸ்பூன் தடவை சோயோ சாஸு ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸு அதே போல் ஒரு டீஸ்பூன் தடவை க்ரீன் சில்லி சாஸ் ஆட் ஆக்கியோ இல்லை இதில் இப்போ நல்லாயிருக்கா மிக்ஸ் ஆக்கி தடுக்கணும் இதூட மிக்ஸ் ஆக்கி தாயிர நெக்ஸ்ட் இதுக்கு த்ரீ டேபிள் ஸ்பூண்டத்தில் சாப்பாக்கி வச்சு கேப்சிக்கம் இடணும் அதேபோல் ஒரு தெல்கொரியாண்டியது நல்ல ஒருக்க மிக்ஸ் ஆக்கி தேடுக்கிறோம் இதெல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒருக்கா மிக்ஸ் ஆக்கி தடுக்கணும் இது போட மிக்ஸ் ஆக்கி தாயிர இதுக்கு இப்போ ஒரு கப்புறத்தர உப்பு பின்ன மஞ்சள் பொடி இட்டுது வேப்பாட்டி வச்சு சிக்கன் தெல் மிக்சியில் எடுத்து பொடியாக்கி திடணும் சிக்கன் இட்டுது நல்ல ஒருக்க மிக்ஸ் ஆக்கணும் சிக்கனும் இதில் மிக்ஸ் ஆயிள் பின்ன இதுக்கு தெல் கொரியாண்டர் லீவ்ஸ் கட் ஆக்கி திடணும் கொத்தம்பரி சப்பு இதட்டுது நல்ல ஒருக்கா மிக்ஸ் ஆக்கணும் കൊത്തുമരി ചൊപ്പിട്ട് മിക്സ് ആക്കിയൽ പിന്നെ ഫ്ലേം ആഫ് ആക്കണു ഫ്ലേം ആഫ് ആക്കിയൽ പിന്നെ ഇത് നാനൂസ് ആഡ് ആക്കണോ എത്ര വേണോട്ട് നോക്കിയിട്ട് ആഡ് ആക്കിങ്ങ് ഇത്തു തൽ തെല്ലേ ബീട്ടിത്ത് ഇത്ര മിക്സ് ആക്കി വയ്ക്കണു ഇതുകൂടെ ചിക്കൻ സ്റ്റഫിങ് ആൽമോസ്റ്റ് രെഡിയായിരുന്നു இது கூட என்னும் தெல் மேயனிசி ஏடாக்கியோ உல்ல இது நல்ல ஒருக்க மிக்சாக்கி தெடுக்கோனும் சிக்கன் ச்டப்பிங்க ரேடியாயிரும் ಇದ್ರ ಏನಿತ ಕೂಲ್ ಡೌನ್ ಆಗಬೇಕೋರು ನೆಕ್ಸ್ಟ್ ಊಟ ಬ್ರೆಡ್ರೆ ಸೈಡ್ಸ್ ಎಲ್ಲ ರಿಮೂವ್ ಹಾಕೋನು ಇದೇ ಪೊಲೇ ಕಟ್ ಹಾಕಿ ತೆಡ್ಕೊನು ನಿಮಗೆ ಎತ್ತರ ಬ್ರೆಡ್ ಯೂಸ್ ಹಾಕ್ತಾರೆ ಆ ಬ್ರೆಡ್ ಇದೇ ಪೊಲೇ ಸೈಡ್ಸ್ ಎಲ್ಲ ರಿಮೂವ್ ಹಾಕಿತ್ತು ಬೇಕೋನು ಅದೇ ಪೊಲೇ ಉಡೆತೆ ಚಪಾತಿ ರೋಲರ್ ಇದೇ ಪೊಲೀತ ತೆಲ್ಲು ಪ್ರೆಸ್ ಹಾಕಿದ್ದು ಕೊಡ್ಕೊಂಡು ರೋಲ್ ಹಾಕಿದ್ದು எல்லா பிரெட்டரும் இதே போல் தெல்லு ஃப்ளாட் ஆக்கிட்டு இங்க எங்கேனா ஆக்குறதில் நாங்கள் எதுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆக்கும்போது ஸ்டஃபிங் ஆடாக்கும்போதுக்கு கரெக்ட் ஐத்துக்கிட்டு அதே போல் சும்மே பிரெட் சாஃப்டாகும் இதோட நோக்கிறோம் சிக்கன் ஸ்டஃபிங் எங்கேனா ஆக்குறேன்ட்டு ஃபஸ்ட்டுக்கு ப்ரெட் வச்சிட்டு அதுக்கு சிக்கன் ஸ்டஃபிங் வச்சிட்டு சைடுக்கு ஃபுல் தண்ணி ஆட் ஆக்கியோ இல்லை அதில் மேலுக்கு இன்னொரு பிரெட் ஸ்லைஸ் வச்சிட்டு இதே போல் கவர் ஆக்கி தடுக்கணும் உடது சம்பே பொடிய போல் ரஃபிந்தே போல்துட் ஆ தண்ணி ஆடாக்கம்போத்துக்கு கரெக்டாயில் அதுக்கைத்து நானூடே மைதாஸ்லரி ஆடாக்கியவல்ல நோக்கோரு சைட்ஸ்லாம் மைதாஸ்லரி ஸ்பிரெட் ஆக்கியோல்ல மைதா தகு தண்ணி பீத்தித்து மிக்ஸ் ஆக்கிஹங்கை ஃபஸ்ட்டுக்கு ப்ரெட் ர சைடுகெல்லாம் ஃபோர் சைடுகும் மைதாஸ்லரி ஆடாக்கணும் ஸ்பிரெட் ஆக்கி கொடுக்கணும் அதில் பின்ன ചിക്കൻ സ്റ്റഫിങ് ബിച്ച് അതെ മേൽത്തെ ബ്രെഡ് സ്ലൈസും ഇതേപോലെ മൈദ സ്ലറി സ്പ്രെഡ് ഹാക്കുന്നു അതിൽ ബെച്ചു കവർ ആക്കി കൊടുത്തെങ്ങായി ഇങ്ങനെ മാക്കി തോട്ട് സൈഡില് ബെച്ചിവിട ചുമെ സാഫ്റ്റ് ആയിട്ട് കിട്ടാങ്ങ് തന്നെ ആഡാക്കിങ്ങ് മയ്യാവും நோக்கூர் இதெல்லாம் கூட ரெடி ஆயிரு இதே போல எல்லா பிரெட்டுக்கும் நான் சிக்கன் ஸ்டஃபிங் ஆக்கிட்டு ஒரு சைட்ல வச்சோ இல்லை இதெல்லாம் ஆக்கியல் பின்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் எந்திரோக்கா கூட நான் சண்டை எக் எடுத்து அதில் பீட் ஆக்கியோ இல்லை நல்ல பீட் ஆக்கி தேட்கொணி இதீட் ஆக்கி ஆயிரு இதுக்குப்ப பால் ஆட் ஆனும் பால் ஆட் ஆக்கியல் பின்னா நல்ல இருக்கும் மிக்ஸ் ஆக்கி தேடுக்கணும் இதே போல பால் பின்னாது கரெக்ட் ஆயிட்டு மிக்ஸ் ஆகணும் நெக்ஸ்ட் விட நான் ஒரு பிளேட்ல பிரெட் கிரம்ஸ் எடுத்துறேன் பிரெட் ரேப்பா முட்டைக்கு டி க்கணும் இதே போல கரெக்ட் ஐத்து டிப் ஆக்கியல் பின்னட் க்ரம்ஸ் இட்டு இதில் கோட் ஆக்கி தடுக்கோணும் கரெக்டை எல்லா சைடுக்கும் பிரெட் கிரம்ஸ் இட்டு கரெக்ட் ஐத்து இது கவர் ஆகணும் இதே போல் ஆக்கிட்டு ஒரு பிளேட்ல பேக்கோரு சைட்ஸ் எல்லாம் கரெக்டை கோட் ஆகி தீர்க்கணுது உட நான் எல்லா ப்ரெட்டும் இதே போல் பிரெட் க்ரம்ஸில் கோட் ஆக்கி த எடுக்கிறேன் ஃபஸ்ட்டுக்கு எக்கு டிப் ஆக்கணும் அதில் பின்ன ப்ரெட் க்ரம்ஸு கிட்டத்து கரெக்ட் ஐத்து இதில் கவர் ஆக்கணும் ಸೊಮ್ಮೆ ಸಿಂಪಲ್ ಆ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲರೂ ಮಸ್ಟ್ ಐತೆ ಟ್ರೈ ಆಕರು ಅದೇಪೋಲ್ ಮಕ್ಕಳಿಗೆ ಸಮ್ಮಿ ಇಷ್ಟು ಮಕ್ಕಳಿಗೆ ಕೊಡ್ಕ ನೀವು ಎದುರಾಕಿತ್ತು ಈ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ಕೆ ಪ್ಲೀಸ್ ಅವರು ಲೈಕ್ ಆಕರೂ ಅದೇಪೋಲ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಐಡಿ ನಾನು ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನಲ್ಲಿ ಮೆನ್ಷನ್ ಆಕ್ರೆ ನೀವು ಅದರೇ ಫಾಲೋ ಹಾಕೋ ಇದು ಇದ ಎಲ್ಲ கோட் ஆயிரு இப்ப எதிரி ஃப்ரை ஆகும் எண்ணெய் வச்சுக்கா கூட எண்ணெய் வச்சாயிரு இதுக்கு ஒரு ஒரு பீஸ் இட்டுது நானும் ஃப்ரை ஆக்கிட்டு எடுக்கிறேன் ഇത് ഇട്ടുത്ത് ഒരു ടൂ മിനിറ്റ്സ് ആയിൽ പിന്നെ ഇത് ഫ്ലിപ്പാക്കി ഇന്നോർ സൈഡ് ഇട്ടിത്ത് ഫ്രൈ ആക്കൊണ് മീഡിയം ഫ്ലേമലി ബെച്ചിട്ട് ഫ്രൈ ആക്കി തെറ്റ്കൊണ്ട് ഇതേപോലത്തെ ഈസിയായ റെസിപീസ് വേണ പ്ലീസ് നിങ്ങൾ ചേനലു കനെക്ട് ആവരും അതേപോലെ നിങ്ങളുടെ ഫാമിലി ഫ്രണ്ട്സ് എല്ലാവർക്കും ഷെയർ ആക്കി വയ്ക്കറും ചിക്കൻ യൂസ് ആക്കി താക്ക് ചുമ വെരൈറ്റി ഫുഡ് എല്ലാം വെറൈറ്റി ആയ റെസിപ്പിസ് നാ അപ്ലോഡ് ആക്കി നിങ്ങൾ ചാനലിൽ നിങ്ങൾ ചെക്ക് ആക്കും അതേപോലെ അത് നിങ്ങൾ ട്രൈ ആക്കിയിട്ട് നിങ്ങളുടെ ഫീഡ്പേക്കിലെ കമൻറ്റിൽ ചല്ലറും ನೌಕರ ಕರೆಕ್ಟ್ ಐತು ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಬಂದ್ರೆ ಇದು ಇದ್ರೆಪ್ಪ ಇಟ್ಕೋನು ತೆಲ್ಲು ಕೂಡ ಇದು ಆಯಿಲ್ ಇಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ಆಯಿಲ್ ಬಿಟ್ಟು ತಿಕ್ಕರ್ ನೋಕರ್ ಇದು ವಾವ್ ನೋಕೋಗಿ ಸೂಪರ್ ಐತ್ ಕಂಡಲ್ಲಿ ಎಲ್ಲ ಟೈಮ್ ಇದೇ ಪಲ್ಯ ಒಂದೊಂದು ಇಟ್ಟತ್ತೆ ನಾನು ಫ್ರೈ ಆಕಿತ್ತು ಇಡ್ಕ್ರೆ நாங்கள சேனல்க்கு ஆரெல்லாம் சப்போர்ட் ஆக்கி உள்ளாரா ஆரெல்லாம் நாங்கள் வீடியோ வாட்சாகி உள்ளாரா அங்கே எல்லாேருக்கும் ஹார்ட் ஃபுல்லி ஆயிட்டு தேங்க்யூ சொல்லுறதுக்கு இஷ்டப்படுறேன் அதே போல் நீங்கள் இன்னும் நாங்கள சேனலுக்கு ஆயத்தரை சப்போர்ட் ஆக்கி வைக்கணும் எங்கள ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் ஆக்கி வைக்கணும் ப்ளீஸ் எல்லோரும் மஸ்ட் ஆயிட்டு நாங்கள சேனலுக்கு சப்போர்ட் ஆக்கணும் இதோட ஃப்ரை ஆயிடு எதிரும் மெட்ரோ இல்லை வாவ் சூப்பர் அண்ட் டேஸ்டியாகி கிறிஸ்பி சிக்கன் பிரெட் பாக்கெட் ரெடி ஆயிரு எல்லோரும் எதிரே மஸ்ட் ஆயிட்டு ட்ரை ஆக்குறோம் அதே போல் நீங்கள் அந்த ஃபீட்பேக்கரை கமெண்ட்டில் சொல்லுறோம் ஆயத்தரை ஆயத்தரை நாங்கள் அந்த சேனலுக்கு சப்போர்ட் ஆக்கி வைக்கிறோம் சப்ஸ்க்ரைப் ஆக்க மாத்திர மறக்கண்டா ஆரெல்லாம் நாங்கள் சும்மா சப்போர்ட் ஆகிய உள்ளாரா அங்கே எல்லாருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நெக்ஸ்ட் வீடியோவில் கிட்டே அஸ்லாமலைக்கும் thank you